ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நிரூபித்து காட்டினால்தான் நீ நம்புவாயா என் செல்லமே? இந்த பதிவினை நம்பிக்கையுடன் கேள். மறுநொடியே உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. அதே நேரத்தில் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக முதலில் நம்ப வேண்டும். சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன் இந்த சாயப்பா. ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தே. என் செல்ல பிள்ளையை நினைத்து பார். எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய், ஓடிக்கொண்டே வந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். என் செல்ல பிள்ளையே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாகக்கான அர்த்தமே இல்லை. ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை முதலில் நிறுத்திக்கொள், நினைவில் வைத்துக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ என் செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை, அனைத்தையும் கடந்து இந்த சாயப்பாவே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்து கொண்டு இருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே இந்த சாய்பாபாவின் கடமையாகும். நான் இருக்கிறேன், நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. ஆம் செல்லமே, பிறகு பார், உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ்க்கையில் வாழ வைப்பது, அழகான வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறேன். இது சாய்பாபாவின் முழு பொறுப்பு. பொறுமையாக இரு, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்காக நான் உன்னை பின்தொடர்ந்து நிழலாக வந்து கொண்டிருக்கிறேன் என் சாயே. அதே நேரத்தில் நீ இத்தனை நாள் எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதையெல்லாம் இப்பொழுது உன் வாயிற் கதவை தட்டப்போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்ச நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும் தானே. அதையெல்லாம் உன் சாயப்பா நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்வது மட்டும் இல்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாகத்தான் வைத்துக் கொள்கிறாய். முதலில் அந்த ஒரு குப்பையை தூக்கி எறிந்துவிடு. முழுமையான பக்தியை மட்டும் என் மீது செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நிச்சயமாக நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றிவிடத்தான் போகிறேன். கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்மவினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்கு தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்லவே முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் சுபாவத்தை மாற்றிக்கொள் என்றுதான் நான் சொல்கிறேன். ஏன் என்ன சொல்கிறேன்? பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே, நீ நிச்சயம் மாறுவாய். நீ கேட்ட எல்லாவற்றையும் உன் சாயப்பா உன் கையில் நான் தருவதற்கு ரெடியாகத்தான் இருக்கிறேன். முதலில் ஏமாறுபவரும் இறுதியில் வெற்றி பெறுபவரும் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் என்ன தெரியுமா? அன்பும் நம்பிக்கையும் மட்டும்தான். எனவே முடிவில் ஏமாந்தாலும் அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் இறுதியில் உனக்கான வெற்றி நிச்சயமாக பெற்று விடலாம் என்பதை முதலில் மனதில் வைத்துக்கொள். உண்மையான அன்பும் பாசமும் வைத்தாய், இன்று கைவிடப்பட்டு விட்டாய். முழுமையான நம்பிக்கை வைத்தாய், துரோகிக்கப்பட்டு விட்டாய். இப்பொழுது நட்பு, உறவு, பாசம் என அத்தனை உறவுகளாலும் நீ ஏமாற்றப்பட்டு நிற்கிறாய். அப்படித்தானே? அதே நேரத்தில் எது உண்மை, எது பொய், எது போலி என எது நிஜம் என்று தெரியாமல் கலங்கித்தான் போய்விட்டாய். ஏன் உன்னை சுற்றி அத்தனையும் போலியாக இருக்கிறது என்று வியந்து கேட்கிறாயா? அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ என் செல்லப்பிள்ளை, நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உன் அன்பான குணத்தை, அப்பாவி குணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய், அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்காதே. அவையெல்லாம் உனக்கு முட்களாக குத்தி கொண்டிருந்தவை. காலங்கள் எல்லாம் மாறிவிட்டது என் செல்லமே. இனி உனக்கான வசந்த காலம் மட்டும்தான்.
ஏனென்றால் பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கிவிட்டேன். நீ அந்த நேரத்தில் சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும், உறவுகளின் முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை முயற்சிகள் செய்து உன்னை சுற்றி உள்ள போலியான முகங்களை உனக்கு அடையாளம் காண்பித்தேன். ஆகவே உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. எல்லாவற்றுக்கும் நிச்சயம் காலங்கள் பதில் சொல்லும். சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் அவசியமில்லை என் செல்ல பிள்ளைக்கு. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொண்டு அதை அந்த இடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளாமல் சென்று கொண்டே இரு. உன் துன்பத்திற்கு இவர்கள்தான் காரணம். எனவே இவர்களை விட்டு விலகியே இரு, கவனமாக பழகு என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் பல முறை எச்சரிக்கை செய்திருக்கிறேன். ஆகவே என் செல்லப்பிள்ளையே, பயப்படாமல் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. நீ எடுக்கும் நல்லதொரு முடிவுதான் உன் வாழ்க்கையை நல்லதொரு வாழ்க்கை மாற்றமாக பிரதிபலிக்கும். ஆகவே என்னை நம்பி வந்த உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ இரண்டு தாரக மந்திரத்தை தான் சொல்கிறேன். நம்பிக்கை, பொறுமை, இவை இரண்டும் வாழ்க்கையின் முக்கியமான தாரக மந்திரங்கள். இவை நம்பிக்கையும் பொறுமையும் உன்னிடத்தில் இருந்தால் நிச்சயமாக உன்னிடத்தில் உன் சாயப்பா இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே என்னை விட்டு என்னை புறக்கணிப்பதாக நினைத்து கொண்டு நீ யாரிடமாவது தீய தீய செயல்களில் ஈடுபட்டால் அந்த இடத்தில் உன் சாயப்பா உன் கண்முன் நின்று, சாயி, இந்த தவறை செய்ய வேண்டாம் என்று உனக்கு நான் எச்சரிக்கை செய்வேன். ஆகவே உனக்கானது என்ன தெரியுமா? நான் நிரூபித்து காட்டு விட்டேன் அல்லவா? நீ நம்பிவிட்டாய் தானே? உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.